அனைவருக்கும் வணக்கம். இந்த முறை மாவீரர் தினம், அதாவது இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்று தொடங்கி இருபத்தி ஏழு வரையான காலப்பகுதியில் மாவீரர் தினம் கொண்டாடப்படுவது தமிழர் தேசங்கள் எங்கும் இயல்பான ஒரு சம்பவமாகும். இதுவரை காலமும், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் இராணுவம் போலீசாரின் இரும்பு கரங்களால் பல தடவை அது நசுக்கப்பட்டு பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் கைதுகள் மற்றும் தாக்குதல்கள், கைதுகள் இதன் இதற்கு மத்தியில் தான் இந்த மாவீரர் தினங்கள் தமிழ் மக்களால் மிகுந்த கஷ்டப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றன. பல மாவீரர் தின ப பல மாவீரர் கல்லறைகள் பொலி போலீஸ் இராணுவத்தினரால் உடைக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டு தீபங்கள் காலால் தட்டி வீழ்த்தப்பட்டு அங்குள்ள மக்கள் தாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு எல்லாம் துன்பங்கள் துன்பங்கள் என்று சொல்லி இதுவரை காலமும் நிகழ்ந்து வந்தன. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மஹிந்த, கோத்தபாய, அதன் பின்னர் வந்த மைத்திரி, அதன் பின்னர் வந்த ரணில் போன்றோர்கள் என்ற காலப்பகுதியில் இவ்வாறான துன்பியல் சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்து வந்து கொண்டிருந்தன. ஆனால் அண்மையில் இரண்டு அண்மையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அண்மையில் இலங்கையின் பத்தாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட க அனுரா திசாநாயக்காவுடைய தெரிவின் பிறகு அதிகூடிய பெ பெரும்பான்மை பலங்களுடன் பாராளுமன்றம் அமைக்கப்பட்டதன் பின்னர் முதல் முதலாக தமிழ் மக்கள் சுதந்திரமாக இந்த மாவீரர் தினம் கொண்டாடக்கூடிய சூழல் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதுவும் இந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக இனிவரும் காலங்கள் தான் இந்த முடிவுகளும் தெரியும். எனவே அதன் பின்னணியில் போலீசார், பாதுகாப்பு படையினர் இவர்களுடைய நெருக்கடிகள் இல்லாமல் நடத்தும்படி அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்ததாக பிறப்பித்ததாக ஒரு தகவல் தெரிவிக்கின்றது. காணொலிகளை எடுக்காமல் அந்த அந்த மாவீரர் தினங்கள் நடத்தப்படும் என்று சொல்லி கூறப்படுகிறது. காணொலிகளை யார் எடுப்பது என்பது தெளிவில்லை. பொதுமக்கள் எடுப்பதா அல்லது பாதுகாப்பு படையினர் எடுத்து நெருக்கடிகளை ஏற்படுத்துவதா என்பது தெளிவில்லாமல் காணப்படுகின்றது. எனவே மா இந்த முறை மாவீரர் தினம் சிறப்பாக கொண்டாடப்படலாம். அதாவது மா தமிழ் தமிழர் பிரதேசங்களுடைய வடக்கு கிழக்கில் ஒரு நிம்மதியாக, சுதந்திரமாக, நெருக்கடிகளற்று, அச்சமற்று மக்கள் சுதந்திரமாக, சுயாதீனமாக அங்கு சென்று அந்த மாவீரர் தினங்கள் மாவீரர் வாரத்தை சிறப்பான முறையில் இந்த முறை, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு முதல் முறை முதல் முறையாக இம்முறை சிறப்பாக நடத்தப்படலாம் என்பது அனைத்து தமிழ் மக்களினதும் ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது. இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மற்றும் எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்ப்பவராக பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்கள் எழுதுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள். தொட எமது அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி உங்களுக்கான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அந்த நோட்டிஃபிகே அந்த அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டுகின்ற போதுதான், அழுத்துகின்ற போதுதான் நாங்கள் போடுகின்ற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாக இருக்கும். நன்றி. நாங்கள் தொடர்வோம். இந்த மாவீரர் வாரத்தை பற்றிய தகவல்களை தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். அதாவது இதற்கு அதாவது கடந்த முப்பது வருடங்களாக தமிழ் மக்களினுடைய சுதந்திரத்துக்காகவும் தமிழ் மக்களுக்காக விடுதலை விடுதலைக்காகவும் போராடிய தமிழீழ விடுதலை புலிகளினுடைய போராட்டங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மௌனிக்கப்பட்டது. இறுதி யுத்தத்தின் போது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த இறுதி யுத்தத்தின் போது அவை மௌனிக்கப்பட்டு அதன் பின்னர் பொதுமக்களால் தான் இந்த மாவீரர் வாரங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. சிறப்பாக என்று சொல்லாமல் மிகவும் துன்பி மிகவும் கஷ்டப்பட்டு கடினமான நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் இந்த மாவீரர் தினங்கள் கொண்டாடப்படுகின்றன. இம்முறை அனுரா குமார திசாநாயக்கா உரிய தரப்புகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதாகவும் கட்டளை பிறப்பிக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் தெரிவிக்கின்றது. அதாவது இந்த மாவீரர் தினம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடங்களிலும் உள்ள நவம்பர் மாதம் இருபத்தொன்று தொடங்கி இருபத்தேழு வரையான காலப்பகுதியில் தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. விடுதலை எமது தமிழ் மக்களுக்கான விடுதலை போரில் நாற்பதனாயிரம் போராளிகள் தங்களுடைய இன்னுரை இன்னுயிரை ஈர்ந்து மாவீரர்களாக இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் இப்போ மாவீரர் மாவீரர் துயிலும் இல்லங்கள் சிறப்பாக சுத்தமாக்கப்பட்டு அங்கு கல்லறைகள் துயில்கின்ற மாவீரர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி மலரஞ்சலி செலுத்தி மாலைகளிட்டு மலரஞ்சலி செலுத்தி மக்கள் உணர்வுபூர்வமாக தங்களுடைய மாவீரருக்கான அஞ்சலியை செலுத்துவது வழக்கமாக இருந்து வருகின்றது. இது மாவட்டந்தோறும் பல்வேறு பல்வேறு மாவீரர் துயில் இல்லங்களில் இதுவாறு சிறப்பாக செய்யப்பட்டு கொண்டு வருகின்றன. இருந்தபோதும் இறந்த வீரர்களையும் போராளிகளையும் பெற்று இறந்த தங்களுடைய இறந்த பிள்ளைகள், சகோதரங்கள், நண்பர்கள், உறவினர்கள் என்று சொல்லி அவர்களுக்கான மாலைகள், பூக்களை கொண்டு சென்று அந்த துயிலும் இல்லங்களில் அந்த அந்த மாவீரர்களுடைய பேழைகளில் வைத்து விளக்கேற்றி தீபங்களேற்றி மலரஞ்சலி செலுவ செலுத்துவது வழக்கமையான வழமையான சம்பவமாகும். இதன்போது மணிகள் ஒலிக்கப்பட்டு செய்யப்படுவது வழக்கம். முன்னைய காலங்களில் இதற்கு பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலங்களில் தமிழ் தமிழர் பகுதிகளில் மிகப்பெரிய நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் இவை கொண்டாடப்படுகின்றன. போலீசார் அதற்கு மாவீரர்கள் வாரங்கள் தொடங்குவதற்கு முன்னம் சில வாரங்களுக்கு முன்னமே நீதிமன்றங்கள் அதற்கான தடை உத்தரவுகளை எடுத்துக்கொண்டு வந்து அங்குள்ள அங்கே அந்த அந்த மாவீரர் தினங்கள் அனுஷ்டிக்கும் இடங்களில் மிகப்பெரிய அடாவடிகளையும் அராஜகங்களையும் கைதுகளையும் தாக்குதல்களையும் அருவருக்கத்தக்க செயல்களையும் செய்து வருகின்றார்கள். உண்மையில் போரில் இறந்த வீரர்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பது சர்வதேச சட்டங்களாகும்.
ஐநாவுக்கான சர்வதேச சட்டங்களில் உற இறந்த வீரர்களினுடைய உருவச்சிலைகள் மற்றும் அவர்களுடைய சின்னங்கள், தூபிகள் என்பவற்றை எதிர்த்தரப்பு மதிப்பு மதிக்க வேண்டும் என்று சொல்லியும், போரில் இறந்த ஒவ்வொருவரையும் மற்றவர் மதிக்கப்பட வேண்டும் என்பது பொதுவான சர்வதேச சட்டங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. இலங்கையில் துட்டகைமுனு போல துட்டகைமுனு என்று சொல்கின்ற ஒரு இலங்கை வீரன் எல்லாளன் என்கின்ற தமிழ் ம மக தமிழ் மன்னனை போரில் தோற்கடித்து அவனுக்கு அவனுக்கு ம உரிய மரியாதைகள் செலுத்தப்பட்டதாக வரலாறுகள் கூறப்படுகின்றன. ஆனால் அதன் பின்னர் வந்த காலப்பகுதியில் தமிழர்களுக்கான போராடிய தமிழ தமிழருக்கு போராடிய தமிழ் மக்களினுடைய பிள்ளைகளினுடைய அந்த இறந்த நினைவு நாட்களை கொண்டாடுவதற்கு ஆளும் கட்சியினால் தொடர்ச்சியாக தடை உத்தரவுகளும் நெருக்கடிகளையும் தமிழ் மக்கள் அனுபவித்து வந்திருக்கின்றார்கள். அண்மையில் இன நல்லிணக்கத்துக்கான இன நல்லிணக்கம் மற்றும் நெருக்கடிகள் மற்றும் ஊழல் மோசடிகளை எல்லாம் ஊழல் மோசடிகளை தடுத்து ஊழல் மோசடிகளை ஊழல் மோசடிகளில் இருந்து இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு ஆட்சி அனுராவால் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஆட்சியில் சகல மக்களும் சமத்துவமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ வேண்டும் என்பது அவருடைய கூற்றாகும்.
இந்த வாசனை வாசனை
எனவே இந்த நல்ல நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த முறை மாவீரர் தினம் கொண்டாடுவதற்கு அனுரா குமார திசாநாயக்கா முப்படையினருக்கும் மற்றும் பாதுகாப்பு அமைச்சுக்கும் உத்தரவிடப்பட்டதாகவும், அந்த பாதுகாப்பு அமைச்சு அதே போன்ற முப்படையினருக்கும் உத்தரவிடப்பட்டதாகவும் ஒரு தகவல் தெரிவிக்கின்றது.
இந்த
எனவே தடையின்றி இந்த முறை மாவீரர் தினம் கொண்டாட கொண்டாடலாம் என்பது அனைத்து தமிழ் மக்களுக்கும் அதுவும் ஒரு இனிய செய்தியாகவும் சந்தோஷமாகவும் காணப்படுகின்றது.
கொலை கொலப்பு ஆச்சா கொலை.
எனவே இந்த நிலை இந்த மாவீரர் வாரத்தில் எவ்வாறு நடைபெறப் போகின்றது, இனி இது போலீசார்கள், இராணுவத்தினர் மற்றும் அரச இயந்திரங்கள் எவ்வாறு இந்த மாவீரர் தினம் கொண்டாடுவதை செயற்படுத்துகின்றார்கள் என்பதை பார்த்துத்தான் இனிவரும் காலங்களில் இதனுடைய நல்லிணக்கம் மற்றும் இன இன நல்லிணக்கம் என்பது எவ்வாறு அமையும் என்பது எல்லோருக்கும் தெரியக்கூடியதாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகங்களும் இல்லை.